இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாநில, மாவட்ட மற்றும் ஒன்றிய, பேரூரார் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் எங்களுடைய திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வருவாரான வரவேற்று அவர்கள் நன்றி, வணக்கம்.
அவர்களே, எங்களது பொதுச் செயலாளர் திருமிகு வடிவேல் ராவணன் அவர்களே, சமூக நீதி பேரவையின் தலைவர் திருமிகு பாலு அவர்களே, இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் பொதுக்குழுவை பெருந்திரளாக, உணர்வு பூர்வமாக, எழுச்சியாக ஏற்பாடு செய்திருக்கிற அத்துணை மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கிற ஆளுமைகளுக்கும், மேடையின் முன்னே அமர்ந்திருக்கிற ஆளுமை மிக்க பாட்டாளி சொந்தங்களுக்கும், மகளிருக்கும், ஊடக நண்பர்களுக்கும் எனது பணிவான இதுவரை செய்த எந்த விஷயத்தையும், எந்த அரசியல் இயக்கங்கள் செய்ததையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நாளும் செய்ததில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி செய்கின்ற எந்த விஷயத்தையும் இன்னொருவர் யாராலும் செய்ய முடிந்ததே இல்லை, செய்ய முடிந்ததே இல்லை. நீர் மேலாண்மையானாலும் சரி, சமூக நீதிக்காக நாம் முன்னெடுத்திருக்கிற போராட்டமானாலும் சரி, சித்திரை முழுநிலவு மாநாடு உணர்ச்சியோடும் எழுச்சியோடும் உணர்வோடும் ஒருங்கிணைந்த பாட்டாளி சொந்தங்களை இந்த தமிழ் சமுதாயத்துக்கு மட்டுமல்லாமல் உலகத்துக்கே அடையாளம் காட்டியது. அந்த ஒருங்கிணைப்பை நமக்காக நிகழ்த்தி காட்டியவர் நமது தலைவர்.